திருமாலோட தசாவதாரங்களில் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தில் தாங்க இந்த கோவிலோட கருவறையில் பெருமாள் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. கோவிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பூஜை உற்சவத்திற்கு தாங்க இந்த கோவில் புகழ் பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு வானிலை அதிசயமாகவும் கருதுறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய உற்சவ காலத்தில் பார்த்தீங்கன்னா 360 அடி நீளத்துக்கு சூரிய கதிர்கள் கோபுரத்திலேருந்து நேராக பெருமாளோட பாதத்தில் படும் முதல் நாள். இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா பெருமாளோட வயிற்று பகுதியில் அந்த சூரிய கதிர்கள் நேரடியாக படும். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அவரோட கிரீடத்தில் படும். இதுதான் இந்த கோவிலோட சிறப்பம்சம்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகலாபுரத்தில் தாங்க இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, subscribe to Pasanga Alaparai. இன்னும் வேறு எங்கெங்கே இந்த மாதிரி சிறப்புமிக்க கோவில்கள் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.